ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய அடுத்த 15 நாட்கள், அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய நாட்களானது எப்படி இருக்க போகுது, ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்களில் மாற்றங்கள் கிடைக்க போகுது, நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்க போகுதா, உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து காரணமாக இருக்க போகிறாங்க. அந்த ரெண்டு முக்கியமான நபர்கள் யார் அப்படின்றதையும் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ யார்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்களை செய்யணும், என்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது இப்படின்றத எல்லாத்தையுமே தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்து கொண்டே தாங்க இருக்குது. மாற்றமில்லாத வாழ்க்கை யாருக்கும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் அதுக்கு பதில். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நாளைக்கு அப்படியே வந்து நீடிக்க போகிறது கிடையாது. ஸோ காலங்கள் செல்ல செல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. காலப்போக்கில் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களையும் நம்ம கடந்து வந்துட்டே தான் இருக்கிறோம். அப்படி நம்முடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுதா அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தினுடைய உதவியால் தெரிஞ்சுக்க முடியும். நமக்கு என்ன விஷயங்களானது நடக்கும், என்னெல்லாம் வந்து நடக்காது, அது மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுது நம்மளை நாமளே வந்து தயார்படுத்திக்க முடியும். ஸோ எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தின் மீது எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்கள மறக்காமல் வீடியோ கீழ இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய மீதி நாட்களானது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்ததாக தாங்க இருக்க போகுது. ஸோ இந்த டைமில் புதுசாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றங்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் கடந்த காலங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றங்களை ரிஷபராசி நேயர்கள் இப்போ வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அதே இல்லற வாழ்க்கையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளானது இருக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப ரீதியாக நீங்கள் சந்தோஷமாக குடும்பம் வழிநடத்துவீங்க. அதன் மூலமாக நிறைய மகிழ்ச்சிகளானது உங்களுக்கு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாகவும் அவங்க வழியிலையும் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு சந்தோஷங்களானது கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய உயர்வையும் நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஸோ பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் எதுவுமே வந்து இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் லீட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக வந்து இருக்கும். அது இன்னும் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து முடிவுக்கு வந்துடும். எல்லாமே வந்து உங்களுடைய திறமை தாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு அயராது உழைக்கக்கூடிய அந்த உழைப்பின் மூலமாக தான் இவ்வளவு விஷயங்களையும் நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் அமைதியாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா 4 பேர் கூடி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அது எல்லாருமே வந்து ஒரே மாதிரி எடுத்துப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்கள் இருக்கும். அதனால் நம்ம ஒரு சில நேரங்களில் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. அந்த இடத்துல நம்ம கருத்துக்களை பரிமாறுறது வந்து ஆபத்தானதாக தான் இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய தாய் வழி சொந்தம் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியானது வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பிள்ளைங்க வழியிலையும் சரி, உங்களுடைய அம்மா வழியிலையும் சரி, நீங்கள் சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷத்தை தான் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதே நேரம் உங்களை பாதிப்புகளுக்கு உள்ளாக்கக்கூடிய நபர்களில் முக்கியமானவங்க யார் அப்படின்னா உங்களுடைய பிள்ளைங்க தான். பிள்ளைங்க வழியில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கவனக்குறைவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் ஆபத்துக்கள் உங்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்தில் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. ஸோ நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டோடு வந்து களத்தில் இறங்கலாம். கல்வியில் நிறைய மதிப்பெண்களை எடுத்து நீங்கள் தான் வந்து நம்பர் 1 அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறதுக்கான ஒரு நேரம். ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து சிறப்பாகவே வந்து செயல்படுவீங்க. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதாங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான நேரமாக இந்த நேரத்தை பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி வேலை செஞ்சு நீங்கள் நல்ல பேர் வந்து எடுப்பீங்க. நல்ல விஷயங்களை எல்லாம் வந்து பேசணும். அதாவது எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படின்ற ஒரு நாகரிகம் இருக்கும் இல்லையா, அதை தான் ரிஷபராசி நேயர்கள் இந்த டைமில் வந்து பயன்படுத்தணும். பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக வந்து பேசணும். பேச வேண்டாத இடத்துல நம்ம பேசாமல் இருக்கணும். அதுவும் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம பேசி தான் ஆகணும் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் பேசுகிறது தான் நல்லது. அதே ஒருவேளை இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து சிந்தித்து செயல்படணும். ஏன்னா உத்தியோக மாற்றத்திற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றது கிடையாது. ஸோ அதனால் இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளதும் வந்து இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக எந்த ஒரு நேரத்துலையுமே வேலையை மாற்றணும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சரியாக இல்லை. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வேலையை விடும் பொழுது அந்த வேலை உங்களுக்கு இல்லாமல் கூட போகலாம். அதனால் பொறுமையாகவே இருங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியினுடைய உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது வந்து கிடைக்கும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் தீர்ந்து நல்ல ஒரு அந்யோன்யமானது பிறக்க ஆரம்பிக்கும். இதுவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையையும் இல்லற வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் ஒரு விஷயம் என்னன்னா உடல் ஆரோக்கியந்தாங்க. ஆரோக்கியத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்கும். அடிக்கடி உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் மருத்துவ செலவுகள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது முழுமையான கவனத்தை வந்து செலுத்துங்க. ஏன்னா மற்றவர்கள் வந்து நம்மளை வந்து கவனிச்சிக்கிறத தாண்டி நீங்கள் உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா உங்களை விட மற்றவங்க யாருக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அந்த அளவுக்கு அக்கறை இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. கண் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வண்டி ஓட்டக்கூடியவர்களாக இருக்கீங்க, இல்லை நைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. நல்லா டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஸோ தொழிலில் முன்னேற்றத்தை வந்து பார்க்கணும், கண்டிப்பாக வந்து முடியும். ஏன்னா உங்களால் முயற்சி இருக்குது, அந்தளவுக்கு கடுமையான உழைப்பு இருக்குது. அப்படிங்கும் பொழுது எப்படி நீங்கள் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்காம போயிடுவீங்க? ஸோ இந்த டைமில் நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தான் கவனமாக இருக்கணும், உணவு விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணுமே தவிர தொழிலெலாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. தொழில் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்றதுக்காக நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா இதுவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும், சரிவும் கூட இருக்கலாம். அதனால தான் எல்லாருக்குமே இந்த பலன்கள் வந்து ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்கவுங்களுடைய தசா புத்திகளை பொறுத்து பிறந்திருக்கக்கூடிய நேரம், தேதி, கிழமை இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கறது தான் ரொம்பவே நல்லது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை இந்த டைமில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் சரிபார்க்கும் பொழுது தான் ஒரு சில விஷயங்களை வந்து முழுமையாகவே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து செயல்பட முடியும். அப்போ தான் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பாதிப்புகளை வந்து குறைக்கிறதுக்கு முறையாக நீங்கள் திட்டமிடவும் முடியும். கண்டிப்பாக அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். தொழிலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களோ அல்லது வேலையில் இருக்கக்கூடியவர்களோ நீங்களாம் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக வந்து வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு கணக்கு வழக்குகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி அதை வந்து சரி பாருங்க. யாருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டி இருக்குது, நீங்கள் மறந்துட்டீங்களா இல்லை வாங்காமல் விட்டுட்டீங்களா, இதை எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து பார்க்கறது தான் உங்களுக்கு வந்து சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் முழுமையான கவனத்தை செலுத்திட்டு வரும் பொழுது வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உங்களால் கண்டிப்பாக வந்து சரி பண்ண முடியும். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, சின்ன சின்ன பாதிப்புகள் கூட உங்களை வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்காக தான் நீங்கள் இந்த டைமில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அதாவது நின்று காட்சி கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஆலயத்தில் இருந்தாலும் முருகப்பெருமானை நீங்கள் அங்கே போய் அவரை மனசார நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். ஸோ வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ முருகப்பெருமானை நீங்கள் தினம்தோறும் வழிபாடுகள் செய்வதாலையும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ காலையில் எழுந்த உடனே கூட நீங்கள் முருகனை வந்து வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்களில் முருகன் வந்து நிறைய இருக்கிற மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வச்சுக்கலாம். முருகனுடைய பாடல்கள் வந்து தினம்தோறும் வந்து ஒலிக்க விட்டு கேளுங்க. இந்த மாதிரி முருகன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் அடிக்கடி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய ஆசையோட இந்த மாதத்தை நீங்கள் இன்னுமே வந்து சிறப்பாக வந்து கொண்டு வர முடியும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்காக வழிபாடுகள் செய்வதும் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்வதாலையும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இந்த பதிவில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை வந்து செய்யுங்க.
ஏன்னா நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் அதற்கான முழுமையான பலன்களை எல்லாம் நீங்கள் வந்து அடைய முடியும். நம்பிக்கை இல்லாமல் செய்துட்டு அது எதுவுமே நடக்கலை அப்படின்றது எந்த வகையிலுமே வந்து நியாயம் கிடையாது. அதனால் ஒவ்வொருவருமே ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னாவே முதல்ல உங்களுக்குள்ள நம்பிக்கையை வந்து வளர்த்துக்கோங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா இந்த விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதே நடக்கிறதுக்கு இந்த மாதிரியான எளிமையான வழிபாடு முறைகளெல்லாம் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.